எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel.
Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் முதல் முறையாக வீடியோவை பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கலைஞர் மகளிர் உரிமை தொகையானது மாதம் மாதம் பதினைந்தாம் தேதி வரவு வைக்கப்பட்டுள்ளது. அதாவது செப்டம்பர் பதினைந்துலேருந்து இந்த ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் அப் பண்ணாங்க. அதிலிருந்து ஒவ்வொரு பதினைந்து தேதியில தேதிக்கும் வந்து ஆயிரம் ரூபாய் வர வைக்கிறாங்க. ஒருவேளை பதினைந்தாம் தேதி வந்து ஒரு அரசு விடுமுறையாக இருந்தால் அதுக்கு முன்னதாகவே பதினாலு பதிமூணு அதுக்கு முன்னதாகவே வரவு வச்சிடுறாங்க ஆயிரம் ரூபாய். ஆனால் எல்லாருக்குமே க கண்டிப்பாக வந்துட்டுருக்கு.
தொடர்ந்து பயனாளிகள் அதிகரிக்கிறதால ரேஷன் கார்டை ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஏன்னா ration Card இருந்தால் தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகையை வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரசு வந்து ஒரு அஃபிஷியலான நியூஸ் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணி வச்சுருந்தாங்க, ration Card அப்ளை பண்ணி வச்சுருந்தாங்க எல்லாருக்குமே இப்போ வந்து கார்டு வந்து கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலிமா நிறைய பெண்கள் வந்து பயனடைவாங்க. நிறைய பேர் ration Card அப்ளை பண்ணவங்களுக்கு வந்து மெசேஜ் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கார்டு வந்து எந்த தாலுக்காவோ ஏதோ மென்ஷன் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அந்த இடத்துல போய்ட்டு நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதன் மூலிமா நிறைய பெண்கள் பயனடைவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நம்பலாம். நீங்கள் கார்டு அப்ளை பண்ணியிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.